இயேசுவின் இரத்தம் ஜெயம். இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்பது, அன்பு என்றால் என்ன? இக்கேள்விக்கு இயேசு வழங்கும் பதில் புரட்சிகரமானது. அன்பு பற்றிய விளக்கங்களை நாம் திருக்குறளில் காணலாம். பண்டைக்கால கிரேக்க ரோம இலக்கியங்களில் பார்க்கலாம். பொதுவாக அன்பை மூன்று வகையாக பிரிப்பார்கள். முதலில் குடும்ப உறவுகளின் அடிப்படையில் எழுகின்ற அன்பு. இதில் பெற்றோர் பிள்ளைகள் அன்பு, சகோதரர் அன்பு போன்றவை. இரண்டாவது காதலர்கள் நடுவே நிலவும் அன்பு. இது பற்றி திருக்குறள் காமத்துப்பால் விரிவாக பேசுகின்றது. மூன்றாவது நண்பர்களுக்கிடையே நிலவும் அன்பு. இந்த அன்பின் வகைகளில் எல்லாம் தெரிகின்ற ஓர் அடிப்படையான அம்சம் அன்பு செய்வோர். ஒருவர் ஒருவருடைய நலனில் அக்கறை கொள்வார்கள் என்பதாகும். இயேசு அன்புக்கு வழங்கிய வரையறை மனித உறவுகளின் அடிப்படையையும் தாண்டி செல்கிறது. கடவுள் மனிதருக்கு காட்டுகின்ற அன்புதான் மனிதர் ஒருவர் ஒருவர் மட்டில் காட்டுகின்ற அன்புக்கு அளவீடாக துலங்க வேண்டும் என இயேசு நமக்கு கற்பிக்கிறார். எனவே பகைவரையும் நாம் அன்பு செய்ய வேண்டும் என்னும் கட்டளையை இயேசு தருகிறார். இது சாதாரண மனித இயல்பை தாண்டி செல்லும் ஒரு கோரிக்கை. பிறர் நமக்கு தீங்கிழைத்தால் அவர்களுக்கு அதே பாணியில் நாமும் தீங்கிழைப்பது சரியே என்பது உலக போக்கு. ஆனால் கடவுளின் பார்வை வேறுபட்டது. அவருடைய அன்பு எல்லா மனிதருக்கும் வழங்கப்படுகின்றது. தம்மை ஏற்போரையும் மறுப்போரையும் அவர் அன்பு செய்கிறார். தம் கட்டளைகளை மீறி நடந்து பிற மனிதருக்கு தீங்கிழைக்கின்ற மனிதரையும் கடவுள் அன்பு செய்கிறார். அதே பாணியில் நம் அன்பு அமைய வேண்டும் என்பது இயேசுவின் போதனை. இங்கே மூன்று அம்சங்கள் உள்ளன. அன்பு என்பது நம் உள்ளத்திலிருந்து எழுகின்ற உணர்வு. இந்த அன்புணர்வு பகைவர் மட்டிலும் காண்பிக்கப்பட வேண்டும். உணர்விலிருந்து பிறப்பது நாம் பேசுகின்ற சொல். பகைவரை நாம் சபித்தலாகாது, மாறாக அவர்கள் வாழ்க என நாம் ஆசி கூற வேண்டும். பகைவருக்கு எதிராக நாம் செயல்படாமல் அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். இறுதியாக பகைவருக்காக நாம் இறைவனிடம் மன்றாட வேண்டும். இவ்வாறு இயேசு பகைவர் மட்டில் நாம் கொள்ள வேண்டிய அன்பை மிக ஆழமான விதத்தில் எடுத்து கூறுகிறார். உணர்விலும் சொல்லிலும் செயலிலும் இறை வேண்டலிலும் நாம் பகைவரை அன்பு செய்வது வெளிப்பட வேண்டும். அப்போது கடவுள் எல்லா மனிதரையும் வேறுபாடின்றி அன்பு செய்வது போல நாமும் அன்புடையவர்களாக மாறுவோம். இயேசு வழங்குகின்ற இந்த புரட்சிகரமான அன்பு கட்டளை ஒரு பெரிய சவால் என்பதில் ஐயமில்லை. இறைவா, பகைவரையும் அன்பு செய்கின்ற இதயத்தை எங்களுக்கு தந்தருளும். ஆமென்.